2026 மறந்துட வேண்டியதுதான். சல்லி சல்லியா நொறுங்குன கனவு கோட்டை விட்ட விஜய். சென்னை வந்த அமித்ஷா, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இவங்க 2026 சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக பாஜக கூட்டணிய உறுதி பண்ணிருக்காங்க. 20% வாக்கு வங்கியை வச்சிருக்கக்கூடிய விஜய் அதிமுக கூட கூட்டணி சேரலாம் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு வந்த நிலையில அந்த கூட்டணி கணக்கு தவிடுபொடி ஆயிருக்கு. பாஜகவை எதிர்க்கிறதன் மூலமா இனி அதிமுக கூட்டணியில விஜய் இணைய வாய்ப்பில்ல. அரசியல் எதிரியான திமுக கூட விஜய் கூட்டு சேர வாய்ப்பே இல்ல. இதனால 2026 தேர்தலை விஜய் மறந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு பிரபல வழக்கறிஞரான KS. Radhakrishnan. Tamil Nadu வந்த மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான அமித்ஷா எடப்பாடி பழனிசாமிய பிரபல நட்சத்திர விடுதியில சந்திச்சு பேசினதோட செய்தியாளர்கள் சந்திப்புல அதிமுக பாஜக கூட்டணி உருவானது அப்படின்னு உறுதி பண்ணியிருக்காரு. இது மூலமா ரெண்டாவது தடவையா பாஜக கூட சேர்ந்து அதிமுக சட்டமன்ற தேர்தலை சந்திக்குது. இதனால அரசியல் களம் இப்போ இருந்தே சூடு பிடிச்சிருக்கு. ஆனா விஜய் கணிச்சு வச்சிருந்த அரசியல் கணக்குகள் தவிடு பொடி ஆயிருக்கு. திமுக அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரி அப்படின்னு வெளிப்படையாவே விமர்சனம் பண்ணியிருந்தாரு விஜய். அதனால இந்த ரெண்டு கட்சிகளோட கூட்டணி கிடையாது அப்படிங்கறத ஏற்கனவே தெரிவிச்சிட்டாரு. ஆனா அதிமுக கூட விஜய் கூட்டணி சேரலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. 20% வாக்குகளை விஜய் வச்சிருக்கிறதா பிரசாந்த் கிஷோர் கூட அதிமுக கூட கூட்டணி சேரலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்போ அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி இருக்கிறதால விஜயோட கூட்டணி கணக்குகள் தவிடுபொடி ஆயிருக்கு. இதனால 2026 சட்டமன்ற தேர்தல்ல விஜய் தனிச்சு களமிறங்கி தன்னோட வாக்கு சதவீதத்தை நிறைவேற்றிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாரு. 2026 தேர்தலை விஜய் மறந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு பிரபல வழக்கறிஞரான KS. Radhakrishnan. இது தொடர்பா தன்னோட எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டிருக்கக்கூடிய அவரு, பனையூர்ல இரும்பு கதவை பூட்டிக்கிட்டு ஒண்ணுக்கும் உதவாத தமிழக வார்டு மெம்பர் அளவுல கூட அரசியல் அறிவற்ற புதுச்சேரி அரசியல்வாதி புஸ்ஸி ஆனந்தையும் அன்புமணி ராமதாசையும் சித்தராமையாவையும் ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிற உலகமகா ஸ்ட்ராஜிஸ்டையும் நம்பி 20% வரைக்கும் வாக்குகள் இருக்கிறது அதிமுக கூட கூட்டு வச்சா நல்ல எதிர்காலம் அப்படின்னு நாங்க சொன்னதை கேட்காம இந்த ரெண்டு ஞான சூனியங்களையும் நம்பி கோட்டை விட்டுடாரு விஜய். இது தகர்ந்து போச்சு. இதனாலதான் போன ஜனவரியில இருந்தே விஜய் பெருசா பேசிக்கவே இல்ல. வைகோ விஜயகாந்த்ல இருந்து விஜய் வரைக்கும் தமிழகத்துல மாற்று அரசியல் வரும் அப்படின்னு என்ன மாதிரியானவங்க நம்பிக்கை வச்சிருக்கோம். அந்த நம்பிக்கை நோக்கத்துல வெற்றி பெற முடியல. என்ன பண்றது, வருத்தமாதான் இருக்கு. கையெறிந்த நிலைதான். என்னத்த சொல்ல, அரசியல் ஒண்ணும் சினிமா கிடையாது. ஒரு படத்துல விட்டா அடுத்த படத்துல பிடிக்க. இப்ப என்ன செய்வாரு விஜய்? 2026 மறந்துட வேண்டியதுதான். அடுத்த 5 வருஷங்கள் காத்திருக்கணும். பாண்டிச்சேரி அரசியல்வாதி எல்லாம் தமிழகத்துல அரசியல் செய்ய வச்சா இதுதான் நிலைமை அப்படின்னு சொல்லியிருக்காரு.